தங்கைகளாலும் முடியும். ஒரு ஒடுக்கப்பட்ட, ஒரு உரிமை மறுக்கப்பட்ட மக்களுடைய குரல் சத்தமாக ஒலிக்க வேண்டும். அது சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒலிக்க வேண்டும் என்பதற்கு தேவை ஒலி வாங்கி மைக். அதான் நாங்கள் மாறி இருக்கிறோம். naam tamilar katchi இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏன் தேவை? முதலில் ஒரு செல்வராஜ், இப்போது வை செல்வராஜ். முதலில் ஒரு ரெட்டலையில ஒருத்தர், இப்போ ஒருத்தர். முதலில் பாஜக கூட்டணியில் ஒருத்தர், இப்போ ஒருத்தர். இந்த எல்லாவற்றிற்கும் நாம் மாறி மாறி வாக்கு செலுத்தினோம். என்ன மாறியது உங்கள் வாழ்க்கை? இதிலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கத்தான் உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் வந்து நிற்கிறோம். naam tamilar katchi எடுத்திருக்கக்கூடியது ஒரு அரசியல் நிலைப்பாடு அல்ல, எளிய மக்களுக்கான அரசியல் பெரும் புரட்சி, மாற்றத்திற்கான பெரிய விதை தான் இந்த தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதுக்கு நடக்குதுன்னு தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் என்பது டெல்லியில இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்படுகின்ற போது, ஒரு திட்டங்கள் அறிவிக்கின்ற போது, தன் மக்களுக்கான பிரச்சனையை, ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரச்சனையை அந்த இடத்துல இந்த மண்ணினுடைய பிரதிநிதியாக போய் பேசணும் பேசணும் பாயிண்ட் பண்ணிக்கோங்க, பேசணும். கார்த்திகா பேசுவாரா, அல்லது வை செல்வராஜ் பேசுவாங்களா, அல்லது அதிமுக இப்ப நிறுத்தி இருக்காங்களா அந்த வேட்பாளர் பேசுவாங்களா, அல்லது பாரதிய ஜனதா கட்சியில பேசுவாங்களான்றதுக்கான விடை கொஞ்சம் முன்னாடி உங்க கண் முன்னாடி நடந்தது. யார் பேசுவாங்க அப்படின்னு. இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனை என்ன? வலங்கைமான் அப்படிங்கிறது இந்த பாடைகட்டி மாரியம்மன் கோவிலால் மட்டும் பிரசித்தி அல்ல, மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஊர். இன்னும் சொல்ல போனா இது ஒரு தனி சட்டமன்ற தொகுதி. இது ஒரு தனி சட்டமன்ற தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு வரை இது தனி சட்டமன்ற தொகுதி. இப்ப இங்க உள்ள மக்களுடைய கோரிக்கை என்ன? இங்க இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு தான் கும்பகோணம். கும்பகோணத்தை ஒரு மாவட்டமாக அறிவித்து விடுங்கள், அதோடு எங்க அந்த சட்டமன்ற தொகுதியை நாங்க சேர்ந்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னா அறிவார்ந்த வலங்கைமான் மக்கள் புரிந்து கொள்ளணும். இவங்க ஏன் பிரிச்சாங்க, ஏன் சேர்த்தாங்க அப்படின்னா, வலங்கைமான் தனி தொகுதியாக இருந்தது. இங்க ஆதி தமிழ்குடி மக்களுடைய வாக்குத்தான் அதிகம். பார்த்தார் ஐயா கலைஞர். இது வேற எனக்கு ஒரு கூப்பிட்டு சொன்னாங்க, கருணாநிதின்னு சொல்லாதீங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு, கலைஞர்னு சொல்லுங்க. ஏங்கன்னு கேட்டேன். அவரு தான் முத்தமிழையும் வித்தவர் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க தெளிவா சொல்லுங்க, முத்தமிழனோட வித்தகரா இல்ல வித்தவரா அப்படின்னு தெளிவா சொல்லுங்கன்னு. இல்ல ஸ்பெல் மிஸ்டேக் ஆகி போச்சு, வித்தகர் அப்படின்னாங்க. இந்த கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய சதி வேலை.
இது ஆதி தமிழ்குடி வாக்கு நமக்கு விழாது, அவர் முடிவு பண்ணிட்டார், நமக்கு விழாது. அதனால இங்கு வேளாளர் வாக்குன்னு பிரிக்கணும், வன்னியர் வாக்குன்னு பிரிக்கணும், அவங்களுக்கான பெல்ட் அவங்களுக்கான பெல்ட்டா மாத்தணும் அப்படின்னு. ஏன்னா வேளாளர்ல இருந்து இசை வேளாளர்னு ஒரு சாதியை கொண்டு வந்தார் கருணாநிதி குடும்பத்துக்காகத்தான். இசையில ஏதுங்க வேளாண்மை? இசையில எங்க இருந்து வந்தது வேளாண்மை? இங்க வேளாளர்னு ஒரு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இசை வேளாளர்னு ஒரு சமூகத்தை கொண்டு வந்து அது நாங்கள் தான் உங்களை நம்ப வச்சு இது அப்படி ஒரு பெல்ட்டா மாத்தணும்னு இந்த தொகுதியை கூறு போட்டு பிரிச்சு நன்னில சட்டமன்ற தொகுதியோட வலங்கைமான இணைச்சு விட்டாங்க. சாதி பார்க்க மாட்டோம் நாங்க, சமூக நீதியை நாங்க தான் தூக்கி நட்டமா நிப்பாட்டணும்னு சொன்ன கருணாநிதி அவர்களுடைய சதி வேலைத்தான் வலங்கைமானுடைய தனி தொகுதியினுடைய ஆதி தமிழ்குடி மக்களுடைய பிரதிநிதித்துவம் இங்கே பறிக்கப்பட்டது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் இது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் இதற்காக போராடல? கம்யூனிஸ்ட் இது வரைக்கும் என்னவாக நாம் பார்க்கப்பட்டது? முதலாளித்துவத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்டது, தொழிலாளர்களுக்காக பாடுபட உருவாக்கப்பட்டது என்றால், காங்கிரசுடைய திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கர்நாடகத்துல ஒரு காங்கிரஸ் எம்பி நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு பேசும்போது எந்த மூலையில் போய் முடங்கி கிடந்தது? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரராக அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நாடாளுமன்றத்தையே பதற விட்டிருக்கணுமா இல்லையா? அவரும் பதற விட்டார். சிபிசிஎல் நிறுவனத்துக்கு இடம் வாங்கி கொடுக்கும்போது ஏஜென்டா உட்கார்ந்து பதற விட்டார் விவசாயிகள். இதை தவிர அண்ணன் செல்வராஜ் அவர்கள் செய்த காரியம் என்ன? என்ன பேசி இருக்கிறார்? எந்த இடத்தில் மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்? வலங்கைமானுடைய எந்த பிரச்சனை அவருக்கு தெரியும்? இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலங்குடியில குடிக்க தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண சரியா தண்ணி இல்லை, எல்லாம் உப்பு தண்ணி மாறி போனதனுடைய நோக்கம் என்ன? ஏன் மாறி போச்சு? இந்த தண்ணியை மீட்டு உருவாக்கம் செய்து விவசாயத்துக்கு பயன்படுத்த ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? ஒட்டுமொத்தமாவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வேலை என்னன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறது, ஒரு சுடுகாடு கட்டுறது, ரெண்டுமே போய் சேர்ற இடம், ரெண்டுமே போய் சேர்ற இடம். இது ரெண்டை தவிர ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு குளத்தை தூர்வாரி இருக்கிறார், ஒரு நீர்நிலையை சமப்படுத்தி வச்சிருக்கிறார், மழை பெஞ்சா தண்ணீர் தேக்கத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார், சரியான ஒரு நீர் வழித்தடத்தை உருவாக்கி இருக்கிறார், விவசாயத்துக்கு தண்ணி கொடுத்திருக்கிறார், நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி இருக்கிறார், இவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், பெண்களுக்கான சமநீதியை நிலைநாட்டி இருக்கிறார். ஒருத்தர் சொல்லுங்க, நாங்க இந்த மேடையை கலைச்சிட்டு போயிடுறோம். ஆனா இதெல்லாம் தான் ஒரு எம்பி செய்யணும்.
இதெல்லாம் தான் செய்யணும். ஒரு அபாயகரமான சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. மைமா மைத்ரின்ற அந்த அந்த பொண்ணு வந்து பேசுறாங்க. இவங்க எல்லாம் வாய் மூடி மௌனிச்சு உட்கார்ந்துருக்காங்க. சிஏஏன்னு ஒரு சட்டம் வருது, வாய் மூடி மௌனிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. வேளாண் திருத்த சட்டம் வந்தது, அமைதியா உட்கார்ந்து இருந்தாங்க. டேபிளை தட்டுவதற்கும் மிச்சரை தின்பதற்கும் ஒரு எம்பி தேவையா? யோசிச்சு பார்த்திருக்கோமா நம்ம என்னைக்காவது? நம்ம என்னைக்கு நல்லா கிட்ட வந்து பார்த்து ஓட்டு போட்டோம்? என்னைக்கு நல்லா கிட்ட பார்த்திருக்கோம்? கொலை வழக்கு உள்ளவருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, கொள்ளை வழக்கு உள்ளவருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, ஆள் கடத்தல் வழக்கு உள்ளவருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, பெண்கள் மீது கை வைத்து பாலியல் வன்கொடுமை இருக்கிறவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க, மணல் கடத்தல் பண்ணவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. காரணம் என்ன? கட்சி. இவங்க தான் நம்மளுடைய பாதுகாவலர்கள். அதிமுக வந்துதான் எங்களை வாழ வைக்கும், கம்யூனிஸ்ட் வந்துதான் எங்களை வாழ வைக்கும், திமுக வந்துதான் எங்களை வாழ வைக்கும், காங்கிரஸ் வந்துதான் எங்களை வாழ வைக்கும். யார் வாழ வச்சா? எந்த கட்சி வந்தாலும் உழைச்சாதான் சோறு. யாரும் வீட்டுக்கு அள்ளிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு தேவை கல்வி, மருத்துவம், வேலை, நடக்க சாலை, பெண்களுக்கு பாதுகாப்பு, சம உரிமை, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இதுதான் அரசு கொடுக்க வேண்டியது. ஆனா அரசு உண்மையிலே என்ன கொடுக்குது? என்ன கொடுக்குது? என் த கார்த்தியா பேசும்போது சொன்னாங்க, கருணாநிதி மதுபான கடைன்னு. கருணாநிதி சாராய கடை, கனிமொழி சாராய கடை, ஸ்டாலின் சாராய கடை. டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு இப்படிதான் பேர் வைக்கணும். ஏன்னு கேளுங்க. பாபநாசத்துல ஒரு கரும்பு சர்க்கரை ஆலை, அந்த சர்க்கரை ஆலை ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து. இந்த திமுக கூட்டணி ஓட்டு போட்ட பிரமுகர்கள் எல்லாம் பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி சொத்தை ஆட்டே போட்டாங்க. எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து. வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா கடனை நான் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி சொத்தை கரும்பு ஆலையை மூடிட்டு சாராய ஆலை, சக்கரை ஆலையை மூடிட்டு சாராய ஆலை திறந்து வச்சிருக்காங்க. That is Dravida model. இதுதான் திராவிட மாடல். இதை எதிர்த்து விவசாயிகள் அங்க நானூத்தி சொச்ச நாள் போராடுறாங்க. ஏன் கம்யூனிஸ்ட் வாயே திறக்கல? ஏன் கம்யூனிஸ்ட் கரப்ஷனிஸ்டாக மாறி போயிடுச்சு, கலெக்ஷனிஸ்டாக மாறி போயிடுச்சு, கமிஷனிஸ்டாக மாறி போயிடுச்சு. இப்ப இந்த மூணு வார்த்தை தான் அவங்களுக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவிலே அஞ்சாவது பெரிய பணக்கார கட்சி கம்யூனிஸ்ட் தான். நீங்க உண்டியல் குலுக்கித்தான் கட்சி நடத்துனீங்க, உண்டியல் குலுக்கி தான் சுவரொட்டி ஒட்டினீங்க, உண்டியல் குலுக்கி தான் மேடை போட்டீங்க. ஆனா இன்னைக்கு பெட்டி வாங்கக்கூடிய அளவிற்கு கம்யூனிஸ்ட் மாறி போச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களே சொல்றாங்க, எங்களோட தலைமை சரியில்லைங்க, ஆனா வேற வழி இல்லாம தூக்கி சுமந்துட்டோங்க, அதனால ஓடிட்டு இருக்கிறோம்.
கீழ்வெண்மணியில் நடந்ததுல, நாகப்பட்டினம் கீழ்வெண்மணியில் நடந்ததுல அந்த படுகொலையில் வளர்ந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு அதோட அறுவடையை திமுக கொண்டு போய் அடகு வச்சு, எந்த திமுக அன்றைக்கு காவல்துறையை கையில வைத்துக் கொண்டு அடக்குமுறையின்பால் அந்த மக்கள் அன்னைக்கு எருக்கி ஊட்டப்பட்டார்களோ அவர்களுடைய கம்யூனிஸ்ட் போய் கூட்டணி சேர்ந்தது. எந்த திமுக லீலாவதி படுகொலை செய்து முடித்ததோ அவர்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சி போய் கூட்டணி சேர்ந்தது. கேவல பணத்திற்காக இவங்க வந்து உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க போறாங்களா? இவங்க வந்துதான் கம்யூனிஸ்ட் கட்சியில உழைத்த பெண்மணி அம்மையார் லீலாவதி அவர்கள், அந்த மக்களுக்கு தண்ணி தர வேண்டும் என்று போராடிய பெண்மணி. அந்த பெண்மணியை கொலை செய்த திமுகவோடு கூட்டணி போக வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்? நாங்க முதலாளிகளே இருக்க மாட்டோம்னு சொன்னாங்களா? முதலாளித்துவம் நடக்காதுன்னு சொன்னாங்களா? ஒன்றுமில்லை. ரெண்டு சீட்டு, இவ்வளவு நோட்டு, அவ்வளவுதானே. வேற என்ன மாற்றம்? ஐயா ஸ்டாலினை நம்பிலாம் வந்து கம்யூனிஸ்ட் போகுது அப்படின்னா கம்யூனிஸ்ட் எவ்வளவு தரந்தாழ்ந்துருச்சுன்னு பாத்துக்கணும். எவ்வளவு தரந்தாழ்ந்துருச்சுன்னு. ஒரு பக்கத்தை பார்த்தும் படிக்க தெரியாது, பார்க்காமையும் படிக்க தெரியாது எங்க அண்ணன் ஸ்டாலின். அப்படிப்பட்டவரோட கம்யூனிஸ்ட் போனது எவ்வளவு பெரிய சித்தாந்த இழப்பு பார்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் கம்யூனிஸ்ட் இந்த அளவுக்கு சரிந்து போயிடுச்சு. உலக நாடுகளில் மிகப்பெரிய பெரும் புரட்சிக்கு காரணமானது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். ஆனா இங்க தமிழ்நாட்டுல சமீப காலமா எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் அரசியலை கவனிக்க காலத்துல கம்யூனிஸ்ட் என்ன புரட்சியை செய்தது? என்ன புரட்சியை செய்தது? ஏதாவது ஒரு போராட்டம் அப்படின்னா அஞ்சு பேர் சிவப்பு துண்டை போட்டு நிப்பாங்க ஒரு காலத்துல. நம்ம நினைப்போம் பரவாயில்லையா கம்யூனிஸ்ட் போராடுதுன்னு. இங்க இப்ப எங்கேயாவது பாத்துருக்கீங்களா சிவப்பு துண்டை? அது கருப்போட கலந்து சின்ன பின்னம் ஆயிடுச்சு. யாரோட கலக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, யாரோட கலக்கிறது? நல்ல கமழ்கின்ற சந்தனம் கூட சாக்கடையில் போய் விழுந்தால் அதுவும் சாக்கடை நாத்தம் தான் வரும். அதுதான், அதுவும் அப்படிதான். என்ன மாறிடுச்சு? ஆண்டாண்டு காலம் வரைக்கும் தண்ணி கொடுக்க முடியல, போராடுறோம். இது விவசாய நிலம் சார்ந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் சரி திமுக கூட்டணி சரி ஓட்டு கேட்டா ஓட ஓட அடிக்கணும் ஒவ்வொரு விவசாயி. நாம உண்மையிலே உப்பு போட்டு சாப்பிடுறோம்னா, ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேங்க தமிழ்நாட்டு விவசாயிக்குன்னு ஒருத்தன் பேசுறான். அவங்களோட ஒரு கட்சி கூட்டணி, அதுக்கு திமுக பத்து சீட்டு கொடுத்துருக்கு. பத்து சீட்டு, சொட்டு தண்ணி தரமாட்டேன்னு சொன்னான் அவன். ஸ்டாலின் முகம் போட்ட பொம்மைய நாய் வாயில கப்ப கொடுத்து அடிச்சான். கேட்டது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு பய கேட்கல, கம்யூனிஸ்ட் பேசல. யாருக்குங்க வாக்கு செலுத்த நிக்கிறீங்க? ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தான் பணம் என்றால் எதுக்கு தேர்தல்? எதுக்கு தேர்தல்? வீட்டுக்கு வீடு ஒரு ஆள் இருக்காங்க, ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. நான் சொல்லுகிறேன், காசு கொடுத்தா வாங்குங்க. ஆனா ஏன் குறைவா வாங்குறீங்க? அஞ்சாண்டு காலம் உங்கள் தலையினுடைய விலை ஆயிரம் ரூபாய் தானே?
தெளிவா கேளுங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபா மேனிக்கு கணக்கு பண்ணுங்க. என்ன நூறு ரூபா கணக்கு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபா, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அது ஒரு தொகை வரும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு நூறு போட்டுக்கங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபான்னு. அஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபான்னு வச்சுப்போம் ரவுண்டா. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சத்தி எழுபது எண்பது வருமா? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேளுங்களேன், வாங்குங்க. ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் எவன் கொடுக்குறானோ அவனுக்கு வாக்கு செலுத்துங்க. இல்லைன்னா நல்லவங்களா இருக்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கூட மதிக்கப்படாத நாம் இந்திய நாட்டின் அரசாங்கத்தை தேர்வு பண்ணி என்ன பண்ண என்ன பண்ண? ஒரு எரும மாடு அறுபதாயிரம் விற்கிதுங்க. ஒரு எரும மாடு. ஒரு பசு மாடு ஐம்பதாயிரம் விற்கிது. ஒரு ஆடு இருக்கு பாருங்க, நாட்டு ஆடு, அது பதினஞ்சாயிரம் விற்கிது. செல்லமா வீட்டுல வளர்க்குறாங்க பாருங்க நாய்க்குட்டி, அது ஐயாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் நாய் இருக்குங்கிறாங்க. ஒரு பன்னி பன்னி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்கிது. ஆனா நமக்கு ஆயிரம் ரூபாய் தான், நமக்கு ஆயிரம் ரூபாய். அதுலயும் பெண்கள் மகளிருக்கு உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். சத்தியமா அது கலைஞர் உரிமை தொகை. நான் வந்து அப்படிலாம் மறுத்தே பேச மாட்டேன். ஏன் கேளுங்க, கலைஞர் கருணாநிதி பேரில் நடத்தப்படுகின்ற சாராயத்திலிருந்து வர்ற காசில் பங்கு கொடுப்பதினால் அது கலைஞர் உரிமை தொகை தான். இப்ப அடுத்த வாட்டி டாஸ்மாக்ல வருமானம் வரலன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் எழுநூறு ரூபாயா மாறும். அடுத்து இன்னும் குறையுதுன்னு வச்சுக்கோங்க, ஐநூறு ரூபாயா மாறும். நீங்கள் குடிக்க குடிக்க காசு கூடும். நீங்கள் குடிப்பதை குறைத்துக் கொண்டால் பெண்களுக்கு காசு குறையும். அவ்வளவுதான். இந்த பணம் ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நம்ம பாக்கெட்ல இருந்தா. ஒரு படத்துல பிரபு பிரபுதேவா படத்துல பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து வச்சு ஓம் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஓம் பணம்னு எடுத்து வச்சுப்பாங்க. அவ்வளவுதான் இது. மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் அவங்கள்ட்ட இருந்து புடிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு ரூபா ஆகுதா? கோட்டருக்கு வேற விலையை ஏத்தி விட்டாங்க. நான் வரும்போது ஒரு சித்தப்பா வண்டி நிப்பாட்டி சொன்னார், அம்மா கோட்டருக்கு வேற விலையை ஏத்தி விட்டாங்கம்மா, கொஞ்சம் பேசி விடுமான்னார். அவருக்காக பேசும், வேற வழி இல்லை பாருங்க, எல்லாத்துக்கும் நாம தான் போராடணும். கோட்டர் வேற விலையை ஏத்தி விட்டாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கோட்டரு, நம்ம செய்யற வேலையில மத்தியானம் ஒண்ணு நைட்டு ஒண்ணு, ரெண்டு கோட்டரு, தண்ணி பாக்கெட்டு, கப்பு எல்லாம் சேர்த்து நானூறு ரூபா செலவாகுது. முப்பது நாளைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விடுறது இல்லை. பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. பன்னெண்டாயிரம் ரூபாயை உங்க வீட்டுல இருந்து வாங்கிக்கிட்டு ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து நாங்கள் மகளிரை மேம்படுத்துகிறோம். அதுல ஒரு அம்மா விளம்பரத்துக்கு வந்து இந்த காசை வாங்கின பிறகுதான் நான் தன்மானத்தோட இருக்கிறதா உணர்றேன். இதுக்கு முன்னால நான் மானங்கெட்டு போய் தெரிஞ்சுமா? நம்ம இந்த ஒரு நைட்டி விளம்பரம் வரும் தெரியுமா, இந்த நைட்டியை போட்ட பிறகுதான் நான் குடும்ப பெண்ணாவே உணர்றேன். இந்த நைட்டி போடாததுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த நீ? எப்படி நம்மளை மாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. இதைத்தான் மக்கள் மனசுல கொண்டு போய் விதைக்கிறாங்க. கல்லூரி போய் போகக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். இவங்க ஆயிரம் ரூபாய்க்கே பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூடவும் மாட்டாங்க, கொஞ்சம் இறங்கவும் மாட்டாங்க. எல்லாம் ஆயிரம் ரூபாய் தான் ரவுண்டு.
ஆயிரம் ரூபாய். ஐயா ஸ்டாலின் பயன்படுத்துற வாகனம் அது கோடி கணக்குங்க. அவர் மகன் பயன்படுத்துற வாகனம் அது கோடிங்க. அவர் பேரன் பயன்படுத்துற தனி விமானம் அது பல கோடிங்க. உங்களுக்குங்க ஆயிரம் ரூபாங்க. ஏங்க இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேல போக மாட்டீங்க? நாங்க ஊபிஎஸ்க்கு டூ ஹண்ட்ரட், மக்களுக்கு தௌசண்ட் ருபீஸ், that's all. அதை விட்டு ஏற மாட்டாங்க, இறங்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய். நான் என்ன கேட்கிறேன், என் பிள்ளை தனியார் கல்லூரியில் படிக்கிறாள். ஒரு செமஸ்டருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நான் ஃபீஸ் கட்டுறேன். இந்த ஆயிரம் ரூபாயை மாசம் வாங்கி கொண்டு போய் நான் எந்த ஃபீஸை கட்டுறது? உண்மையிலேயே நீ நல்ல ஆட்சியாளனாக இருந்திருந்தா அரை கட்டணம் செலுத்து போது என்று சொல்லியிருக்கணும். இல்லையா கல்வி கட்டணத்தை அரசு ஏற்றுக்கொள்ளும் சொல்லியிருக்கணும். இன்ன வரைக்கும் நான் ஏழு குழுல லோன் எடுத்தா தான் ஏழாவது செமஸ்டருக்கு பணம் கட்ட முடியுன்ற நிலைமைக்கு உருவாக்கி வச்சுட்டு ஆயிரம் ஓவா எதுக்கு தெரியுமா? எதுக்கு அந்த அமைச்சர் சொல்றாரு வாங்கி ரீசார்ஜ் பண்ணிட்டு போர்வை இழுத்து போத்திக்கிட்டு அலோ பேசு. அலோ பேசுனா நான் அரசியலை பார்க்க மாட்டேன். அதானே, நான் அலோ பேசுனா பொருளாதாரத்தை பார்க்க மாட்டேன், பெண் உரிமை பார்க்க மாட்டேன், எது ஒன்றும் பார்க்க மாட்டேன். இப்பதான் வந்திருக்கேன் இன்ஸ்டாகிராம். நான் தற்போது உணவு உண்டு கொண்டிருக்கும் போது, ரயில் பயணத்தில் ஜன்னலோரம் பேசி கொண்டிருக்கும் போது, இதான் இப்ப உலகம். ஒரு ஸ்டேட்டஸ் போட்டோ எடுக்கிறது பாருங்க, காபி புகையோடு வந்து கொண்டிருக்கிறது, புகையும் நான் போட்டோ எடுத்து போறது, அங்க புடுங்கிட்டு போறான் எல்லாத்தையும், கவலை கிடையாது. இப்ப பாருங்க ஐபிஎல் மேட்ச் மேட்ச் நடக்குதுல்ல, எவன் செத்து கிடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. விவசாயி போராடு பேச்சு கிடையாது, மீனவர் போராடு பேச்சு கிடையாது, மாணவர்கள் போராடு பேச்சு கிடையாது. சிஎஸ்கே என்ன வருவோம், இதை நம்ம கொண்டு போய் உளவியலா கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. இப்படித்தான் இப்படித்தான் அரசியல்ல இருந்து நம்மளை அப்புறப்படுத்துறாங்க. விளையாட்டை விளையாட்டா பார்க்கணும், வாழ்வியலை வாழ்வியலா பார்க்கணும். இந்த புரிதல் மக்களுக்கு வேணும். அது உள்ளே போய் உட்கார்ந்துக்குவாங்க. அது ஒன்றுதான் வாழ்க்கை என்று நமக்கு மாற்றப்பட்டிருக்கிறது, கற்பிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்றை மறந்துட்டோங்க, நம்ம வாழ்வியலை மறந்துட்டோம். நாம் எப்படி இருந்தோம், எந்த நிலத்தில் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறை இருந்தது, எவ்வளவு பேருக்கு கொடுத்தோம், திண்ணை கட்டி வச்சோம், நாலு பேர் வந்தா நிழலுக்கு ஒதுங்குவது மட்டுமல்ல அவனுக்கும் உணவு கொடுத்து அழகு பார்த்தோம், எல்லாம் மறந்து போனது. பிறகு என்ன பண்ணோம், ஒரு கவலை நெல்லு, ஒரு மரக்கா நெல்லு கூலிக்கு வேலை செஞ்சு கொல்லைப்புறமாக போய் பாத்திரத்தை கழுவி வச்சுவிட்டு வந்து நின்றோம். இந்த வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த நிலைமை இருக்கு. என்ன மாத்திருக்கு எழுபது ஆண்டு கால திராவிடம்? சாதி இல்லாம இன்னைக்கு வாழ்ந்துட முடியுதா? சாதியை சொல்லாம அப்படி வாழ்ந்துட முடியும் என்றால் எதுக்கு புதுக்கோட்டை பக்கத்துல குடிக்கிற தண்ணி தொட்டியில மரத்தை கலந்து விட்டா? எதுக்கு தனி தனி தண்ணி தொட்டி வச்ச நீ? அப்ப நீ சாதி பாக்குற, எதுக்கு வச்ச? நீ பொது தொட்டியில வச்சிருந்தா, ஒரே தொட்டியில எல்லா பிரிவினருக்கு நீ வச்சிருந்தீன்னா எப்படி மரத்தை கலந்துருப்ப? இப்ப என்ன சொல்ற? இப்பயும் நான் தனியா ஒரு தண்ணி தொட்டி கட்டி கொடுப்பேன்னு தான் சொல்றாங்க. ஒரே பொது தொட்டியாக மாற்றுவேன் என்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொன்னது. அருமை சொன்னாங்களே.
எங்களிடம் சாதி இல்லை, மதம் இல்லை, பணம் இல்லை, பெரிதாக ஊடக பலம் இல்லை. ஒன்றே ஒன்று இருக்கிறது, மக்கள் மீதான நம்பிக்கை. அதை கொண்டுதான் நிக்கிறோம். எவ்வளவு நெருக்கடி தெரியுமாங்க, எவ்வளவு நெருக்கடி தெரியுமா? காசு கொடுக்காம ஒரு கட்சி மூன்றாவது இடத்துக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டுல. பத்தி எறிகிறான். முன்னெல்லாம் கண்டுக்க மாட்டான், நம்மள கண்டுக்காம போவேன், காட்ட மாட்டான். seeman பேர் சொல்ல மாட்டான், நாம் தமிழர் கட்சி பேர் சொல்ல மாட்டான். எங்களை பாக்குறப்ப எல்லாம் கேட்பான், என்னமா இந்த ஒரு கட்சின்னு போய் அதுல இருந்துகிட்டு கத்திக்கிட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க நம்மளுக்கு. எங்க இருந்துகிட்டு தெரியுமா? கொலைகாரர் பக்கத்துல இருந்து கொண்டு, கொள்ளையடிப்பவர் பக்கத்துல இருந்து கொண்டு, அதர்மிகள் பக்கத்துல இருந்து கொண்டு நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க. ஆனா இப்ப எப்படி தெரியுமா? நாங்க தான் மாஸ், we are heroes. ஒருத்தரும் நம்மளை திரும்பி பார்க்காம இருக்கிறதே இல்லை. கார் போனாலும் சரி, கார் கண்ணாடி பாட்டி வணக்கம் தான், நீங்க தான் வரணும்ன்றாங்க. நாங்கள் வரணும், வருவோம். ஏன்? இந்த அடக்குமுறையை ஒடுக்குவதற்காக வருவோம். இந்த ஆடம்பக்காரர்களின் திமிரை அடக்குவதற்காக நாங்கள் வருவோம். இந்த அதிகாரத்தை தூக்கி தூர எறிவதற்காக நாங்கள் வருவோம். ஆதிக்கக்காரர்களின் அதிகாரத்தை ஒடுக்குவதற்காக நாங்கள் வருவோம். அடிமைப்பட்டு கிடந்த மக்களை தூக்கி நிறுத்துவதற்காக நாங்கள் வருவோம். இதே மைக்கு சின்னத்தோடு வருவோம், வருவோம் பாருங்க. இது முன்னாடி இருந்த அதிமுக திமுக காலம் கிடையாது, இது நாம் தமிழர் காலம். மாத்துவோம் நாங்க எல்லாத்தையும். நாங்க வந்த பிறகு நாடாளுமன்றத்துல தண்ணி தரமாட்டேன்னு ஒரு பையன் சொல்லிடுவானா? சொல்லிட்டு நாடாளுமன்றத்தை விட்டு இறங்கி போயிருவானா? அவன் பேசுவதற்கு முன்னாடியே எதிர்குரல் போகும். அவன் நினைச்சிட்டான்ல, தமிழ்நாட்டுல ஒருத்தரும் திராணி உள்ளவங்க கிடையாது போல இருக்கு. நான் அந்த நான் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் படத்தை நாயில கப்ப கொடுத்து அடிக்கிறேன், அப்பயும் உனக்கு சொரணை வர மாட்டேது நான் முடிவு பண்ணிட்டேன். சொரணையான ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். ஏன்? உலகத்துக்கெல்லாம் உணவளித்த விவசாய பெருங்குடி மக்களின் பிள்ளைகள் நாங்கள். நாங்க இருக்கிறோம், வருவோம் பாருங்க. தண்ணி தரமாட்டேன்னு சொல்லுவாங்களா? பிறகு ஒரு பள்ளிக்கூடம் எத்தனை ஆண்டு காலமா இந்த பகுதியில் இருக்கீங்க? இங்க இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளிகளுக்கு எங்கேயாவது ஆய்வகம் இருக்கா? லேப் இருக்கா? விளையாட்டு மைதானம் இருக்கா? உடற்பயிற்சி கூடங்கள் இருக்கா? இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளும் சென்னையில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி தரம் ஒரே மாதிரி இருக்குமா? அவங்களுடைய ஆற்றல் ஒரே மாதிரி இருக்குமா? அறிவு செழுமை ஒரே மாதிரி இருக்குமா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு லேப் போகணும் அப்படின்னா இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு தான் போகணும். ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு நான் விளையாட போகணும்னா இன்னொரு இடத்துக்கு தான் போகணும். இதை வச்சுக்கிட்டு தான் கல்வியில நாங்க உயர்ந்துட்டோம்னு பேசிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகின்ற தருவாயில இருக்குன்னு நான் சொல்லல, கல்வித்துறை அமைச்சர் சொல்றார். கணவான்களே காசு கொடுங்க என்று கேட்கிறார். அப்ப நாங்கெல்லாம் காசு தர்றோம், உங்கள்கிட்ட இருக்கிற முப்பதாயிரம் கோடி எங்க? உங்கள்கிட்ட இருந்த இருபதாயிரம் கோடி எங்க? உங்கள்கிட்ட இருந்த ஐம்பதாயிரம் கோடி எங்க? தெரு கோடியில நிக்கிற எங்களை பார்த்து காசு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஒவ்வொரு திமுக அமைச்சர் வீட்டுக்கும் ரைடு விடுங்க, அதிமுக அமைச்சர் வீட்டுக்கு ரைடு விடுங்க, தமிழ்நாட்டுல இந்தியாவோட மொத்த கடனை அடைச்சிடலாம். அவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆனா அம்புட்டு பேரும் சுகர்னே எதுக்கு தான் சேர்க்கிறாங்கன்னே தெரியல. சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கல்லீரல் வேலை செய்யல, மண்ணீரல் வேலை செய்யல, காது ஒரு பக்கம் கேட்கல, இவ்வளவு கண்ணு மங்களா தெரியுது, இவ்வளவு இருந்து பல்லாயிரம் கோடி வச்சிருக்கான். எதுக்குன்னு கேட்டா குடும்பங்கள் பெருசா இருக்குங்க, நிறைய இருக்குங்க. அப்பா நிறைய இருக்கு, வீட்டுல நிறைய புள்ள குட்டி பேரம்பித்த அது மாதிரி நிறைய இருக்கு. எல்லாருக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறோம் எல்லாருக்கும். ஆனால் நமக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. நமக்கு என்ன கவலை? பெண்களா இருந்தா என்ன கவலை? நாளைக்கு லோன் கட்டிட முடியுமா, கட்டிட முடியாதா? ஓட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா அஞ்சு ஓட்டு இருக்குங்க எங்க ஊர்ல, அங்க நாங்க இருபதுங்க, இருபதாயிரத்தை வாங்கி நான் மூணு குழு கட்டிடுவேங்க. இந்த மூணு குழுவுல லோன் வாங்க வைக்கிறது திராவிட மாடல். இனிமே லோனே வாங்காத அளவுக்கு பாதுகாப்பது நாம் தமிழர் மாடல். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தேவை? விவசாயிகளுக்கு தண்ணீர் தேவை. நல்ல விளைச்சல் வந்தா அந்த உற்பத்தியை வைப்பதற்கு ஒரு கிடங்கு தேவை. அந்த அந்த தார்பாய் கிடங்கு, தார்பாய் கிடங்குனா எங்க ஊர்ல இருந்து ஒரு ட்ரெயின் இந்த நிலக்கரி ஏத்திட்டு வரும், அது கூட நல்ல தார்பாய் போட்டு மூடி இருக்குனே. அதாவது அதுக்கு தார்பாய் கான்ட்ராக்டர் ஒருத்தர் இருக்கார் நம்ம ஊர்ல, அவராச்சும் கொஞ்சம் தார்பாய் நல்லா போட்டு மூடுறாரு. ஆனா பசிக்கு உணவாக இருக்கக்கூடிய தன்னுடைய நெத்தி வேர்வை நிலத்துல செஞ்சு உழைச்சி களைச்சி பாடுபட்டு வந்தவனுடைய மொத்த உழைப்பையும் மலையில போட்டு வச்சு மீண்டும் விதைக்க விடுறாங்க. ஒரு ஒழுங்கா தார்பாய் வாங்கி போடுவதற்கு கூட திராணியற்றவர்கள். ஒரு நெல் கொள்முதல் நிலையம், அதை ஒட்டி இருக்கக்கூடிய நெல் பாதுகாப்பு கிடங்கு, ஒரு வர்த்தக மையம், ஒரு சந்தை இந்த இடத்துல உருவாக்கணுமா இல்லையா? உருவாக்கலை. நீங்க பள்ளிக்கூடத்து டாய்லெட்டுக்கு கதவு போடுறதுக்கு துப்பு இல்லாத இவங்கள்ட்ட போய் இவங்க பாதுகாப்பு கிடங்கு கட்டி கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? நாங்கள் வருவதே இதற்காகத்தான் வரணும்னு நினைக்கிறோம். படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு சரியான சாலை வரணும்னு நினைக்கிறோம். நல்ல கல்வி வரணும்னு நினைக்கிறோம். தூய குடிநீர் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். நல்ல மருத்துவம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். மக்கள் பணம் மக்களுக்கே செலவழிக்கப்படும் என்ற மாபெரும் தத்துவத்தோடு வர்றோம். என் சகோதரி கார்த்திகாவும் ஒரு உறுதிமொழியை கொடுப்பாங்க. நீங்க வாக்கு செலுத்தி வெற்றி பெற வச்சீங்கன்னா ஒத்த ரூபா மக்கள் பணத்தை அவங்க எடுத்து சாப்பிட்டாங்கன்னு நீங்க நிரூபிக்கிறீங்க அப்படின்னா உடனடியா பதவியை ராஜினாமா செய்ய சொல்றோம், உடனடியா. அதே போன்று நாங்கள் என்ன உறுதிமொழிகளை வைக்கிறோமோ, நாங்கள் வந்தால் இந்த விடயத்தை சரி செய்வோம் சொல்றோம்ல, அது சரி செய்ய முடியலன்னா பத்திரம் போட்டு எழுதி தரோம், நான் பதவி விளைக்கிறோம்னு எழுதி தரோம். இல்ல அப்படின்னா எங்கள் மீது வழக்கு தொடுங்கள், நாங்கள் எழுதி கொடுக்கிற உறுதிமொழி பத்திரத்தையே நீங்க கோர்ட்ல ஆவணமா பயன்படுத்திக்கணும், எழுதி தரோம். ஒரே ஒரு வேட்பாளர்கிட்ட கேளுங்க. வேட்பாளர் முதல்ல பார்த்திருக்கீங்களா நீங்க? வேட்பாளர் ஒரு பத்து நிமிஷம் வேட்பாளரை மைக்கை கொடுத்து பேச சொல்லுங்க. எங்க மைக்கு தான் சேம், எங்க மைக்கே கொடுத்து பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. பேசட்டும். உலக அறிவு, அரசியல், வரலாறு, கலை, பண்பாடு, தமிழருடைய வாழ்வியல் அத்தனை பத்தி கார்த்திகாவை நாங்கள் பேச சொல்லுகிறோம். உங்க வேட்பாளர் யாரையா பேச சொல்லுங்க. பேசணுங்க, பேசணும். நீங்க நாட்டாம படத்துல வர மிக்சர் திங்கிறவர் மாதிரி போய் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துக்க முடியாது. பேசணும்.
ஆனா இங்கே அதை பத்திலாம் ஒரு கவலையும் இல்லைல்ல. என்ன கட்சிங்க? கம்யூனிஸ்டாங்க, ஆ இங்க குத்து. ரெட்டலையாங்க, இங்க குத்து. அப்புறம் என்னங்க உதயசூரியனாங்க, இங்க குத்து. மாம்பழமாங்க, இங்க குத்து. தாமரையாங்க, இங்க குத்து. அவங்க எல்லாம் ஒத்தமா சேர்ந்து நம்மளை குத்து. பார்க்கலையே நம்ம. நீங்க படிச்சவங்களா? நீங்க பண்புள்ளவங்களா? மக்களை மனுஷனை மனுஷனா முதல்ல மதிப்பாங்களா? என் பிரச்சனை தெரியுமா? எங்கிருந்து வந்தாங்க? என்ன பேசுறாங்க? இவங்க எனக்கான எந்த பிரச்சனைக்கு போராடி இருக்காங்க? எந்தெந்த இடத்துல இவங்க மக்கள் பிரச்சனைக்காக நின்று இருக்கிறாங்க? என் நிலம் தெரியுமா? என் களம் தெரியுமா? என் வாழ்க்கை தெரியுமா? என் வாழ்வியல் தெரியுமா? இந்த தொகுதியில எந்தெந்த மக்கள் வசிக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்க பிரச்சனை என்னவென்று தெரியுமா? இது எது ஒன்றையும் நாம் பார்ப்பது இல்லை. ஐம்பது ஆண்டு காலமாக கட்சிகள், சின்னங்கள். ஐயா ஸ்டாலின் கையில உதயசூரியனை பச்சை குத்தி இல்ல, ஐயா கருணாநிதி அவர் கையில பச்சை குத்தி இல்ல, ஐயா அண்ணா குத்தி இல்ல. ஆனா நீங்க எல்லாம் குத்தி வச்சிட்டு இருக்கீங்க உதயசூரியனை. அவங்களுமே ஆறு விழுக்காடு கீழே வந்துருச்சுன்னா சின்னம் போயிடு ராஜா, சின்னம் போயிடும். எங்களுக்கு இருக்கிற நிலைமை ஒரு நாள் வரும், வரும் பாருங்க, நாங்க வரோம். உதயசூரியன் சின்னத்தில் இல்லாமல் ஒரு சைக்கிளோ, ஒரு டவுசரோ, ஒரு பிரெட் பாக்கெட்டோ, ஒரு கிரிக்கெட் பேட்டோ இந்த சின்னத்துல நாங்க நிக்க வைக்கல. நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் இல்லை. நீங்க பாருங்க, எங்களுக்கு கொடுக்குறீங்களே ஆட்டோ சின்னம் வேணுமா? இந்த அவருக்கு கொடுத்துட்டேன். தீப்பெட்டி சின்னம் வேணுமா? இந்த இவருக்கு கொடுத்துட்டேன். சைக்கிள் சின்னம் வேணுமா? இந்த அவருக்கு கொடுத்துட்டேன். பந்து சின்னம். இதே ஒரு நிலைமையில நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நிக்க வைக்கல. நீ பாருங்க. அப்ப நாங்க கேட்போம், உங்களுக்கு பிரெட் சின்னம் வேணுமா? உங்களுக்கு கூஜா சின்னம் வேணுமா? உங்களுக்கு வாளி சின்னம் வேணுமா? பக்கெட்டு சின்னம் வேணுமா? மக்கு சின்னம் வேணுமா? நாங்க கேட்போம். எங்களுக்கு கிடைச்சிருக்கிறதாவது மைக்கு ஓங்கி ஒலிக்க தேவையில்லை, சின்னதா பேசினாலே பெருசா வரும். அது மாதிரி நாங்க சின்ன வேலை செஞ்சாலே பெருசா வருதா இல்லையான்னு பாருங்க. நாங்கள் நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில உருவாக்கும். இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை தரும். பெண்களுக்கு வீட்டிலேயே இருந்து வேலை செய்யறதாலும் சரி, தொழிற்சாலைக்கு வந்து வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, நிலம் பலம் சார்ந்த தொழிற்சாலை, அதன் மூலமாக வேலை வாய்ப்பு, அதே இடத்துல சந்தைப்படுத்துதல், அருமையான செம்மாந்த வாழ்வு. இந்த இடத்துல பருத்தி பயிரிடுறீங்களா, பருத்திக்கான சந்தை, நெல் பயிரிடுறீங்களா, நெல்லுக்கான சந்தை, அதை பாதுகாப்பதற்கான கிடங்குகள். இந்த பகுதி கும்பகோணத்தை மாவட்டமாக அறிவிச்சு வலங்கைமான் மீண்டும் தனி தொகுதியாக மாறி அந்த மாவட்டத்தோடு சேர்க்கப்படும். ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனை உண்மையிலேயே நீரை மேலாண்மை செய்து சரியான நீராக கொடுக்க முடியும். எங்கள் அண்ணன் காசிராமன் கொடுத்து கொண்டிருக்கிறார். மழை தண்ணியை சேமிச்சு வச்சு நிலத்தடி நீரை நன்னீராக மாற்றி பெரிய பெரிய கிணறுகள் வெட்டி அதன் மூலமாக அஞ்சு கிராமத்துக்கு அஞ்சு வருஷமா தண்ணி கொடுத்துட்டு இருக்காரு ஒரு தனி மனிதர். நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசனுடைய மாநில பொறுப்பாளர் இருந்தா எந்திரிச்சு நில்லுங்கண்ணே. காலம் காலமாக நம்ம அடிமைங்க வந்துட்டாங்க. காவல்துறை நேரம் ஆயிடுச்சாங்க. ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சு நிமிஷம் இருக்குங்களா மேடம்?
காலம் காலமாக நாம் அடிமை. இந்த அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுக்க வேண்டும் என்றால் சாமானிய பிள்ளைகளும் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும். இது தேர்தல் அல்ல அருமை சொந்தங்களே, பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் நடக்கக்கூடிய சண்டை, அதர்மவாதிகளுக்கும் தர்மத்திற்கும் நடக்கக்கூடிய போர், பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கக்கூடிய மாபெரும் ஒரு ஜனநாயகத்திற்கான யுக்தியை வரையறுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அதனால ஒன்று இரண்டு வாருங்க. இவ்வளவு நாட்கள் நீங்கள் எந்தெந்த கட்சிக்கோ வாக்கு செலுத்துறீங்கல்ல, ஒரே ஒரு முறை மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்க, ஒலி வாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. தமிழ்நாடு முழுமைக்கு மைக் என்ற பெயர் இன்றைக்கு ஒலி வாங்கி என்று பேசிக் கொண்டிருக்கிறது தமிழில். ஆக பெரும் மிகப்பெரிய ஒரு மடைமாற்றம் படைப்பாற்றலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அருமை சொந்தங்கள், எங்களை புரிந்து கொண்டு எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக, பணக்காரர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் தான் அரசியல் செய்ய முடியும், ஆதிக்கக்காரர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும் என்பதை உடைத்து சாமானிய மக்களுக்கான அரசியலை படைக்க நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பேரியக்கம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எளிய பிள்ளைகள் நாங்கள். இந்த பகுதியில் அருமை சகோதரி கார்த்திகா அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். உங்களுடைய பிள்ளை, உங்களிடமிருந்து வந்த பிள்ளை, உங்களிலிருந்து உங்களில் ஒருத்தியாக வந்து உங்கள் முன்னே நிற்கிறார். உங்கள் பிரச்சனை புரிந்தவள், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்த குரலாக, பெண்களுடைய மிகப்பெரிய ஆற்றலாக, பெண்களுக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாக என் அன்பு சகோதரிக்கு, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த ஒலி வாங்கி சின்னம், மைக் சின்னம், எந்த கட்சிக்காரர்கள் உங்களை நோக்கி பேச வந்தாலும் எங்களோடு சின்னத்தோடு வருவார்கள். அதை நினைவில் வைத்துக் கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள். எளிய மக்களுடைய அதிகாரமும் வெல்லட்டும், புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை வெற்றி நிச்சயம் சொல்லும் என்பதை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.